கல்வி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் ராஜேஷ் கண்ணன். நான் சிறப்பு ஆசிரியர் மற்றும் கணினி பயிற்சியாளராக கர்ண வித்யா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அமைப்பில் பணிபுரிஞ்சிட்டு வரேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, கணினியின் வளர்ச்சியும் பங்களிப்பும். கணினியானது எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தவிர்க்க முடியாத அங்கமாக மாறிவிட்டது என்பது நாம் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு கணினி எந்த அளவிற்கு பங்களிக்கிறது, அவங்களோட வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கணினியானது தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாக இருக்குது அப்படிங்கிறத அவங்களோட அடிப்படை கணினி பயிற்சியை பற்றியெல்லாம் நமக்கு தெரிவிப்பதற்காக 3 வல்லுநர்கள் வந்துள்ளனர். அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம உலகமே பார்த்திங்க அப்படின்னா இணையம் மற்றும் கணினி மையமாக தான் இருக்குது. அதிலும் குறிப்பாக இணையம், ஸ்மார்ட் ஃபோன், கணினிகள் இந்த மூணுமே இல்லாமல் இன்றைக்கி உலகமே இல்லை. அதிலும் நம்ம இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. இதில் பார்வை மாற்றுத்திறனாளியோட வாழ்க்கையில் இந்த கணினி வருகைக்கு பிறகு அவங்களுடைய கல்வி, வேலை மற்றும் அன்றாட தேவைகள் அனைத்துலேயும் ஒரு பெரிய வாய்ப்பு கதவுகளை திறந்திருக்கு அப்படின்னா அதை யாராலையும் மறுக்க முடியாது. இப்போ இந்த மூணும் சேர்ந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு கல்வியிலையும் வேலையிலையும் அன்றாட தேவையிலையும் என்ன மாதிரி உதவி பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல கல்வியில் கணினியின் பங்கு. அப்போ ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி கொஞ்சம் காலத்துக்கு முன்னால் தன்னுடைய பாட புத்தகங்களை படிக்கணும், எழுதணும் அப்படிங்கும் போதெல்லாம் அவங்க பார்வை உள்ள ஒரு நபரை சார்ந்திருந்தாங்க. ஸோ பார்வை உள்ள ஒரு நபரோட உதவியோடு தான் என்ன பண்ணுவாங்க, ஒரு ரீடர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ வாசிப்பாளரோட உதவியோடு தன்னுடைய அச்சிட்ட புத்தகங்களை படித்து வந்தாங்க. அதுக்கப்புறம் பிரெயில் புத்தகங்கள் மூலமாக படித்து வந்தாங்க. தேர்வு எழுதுவதற்கு ஸ்கிரைப் எழுதுபவர், தேர்வு எழுதுறதுக்குன்னு ஒரு உதவியாளரை வச்சு அவங்க மூலமாக தேர்வு எழுதிட்டு வந்தாங்க. பிரெயில் வழியில் எழுதுனாங்க. ஸோ இதெல்லாம் இப்போ இன்றைக்கி காலகட்டத்தில் மாறிடுச்சு. இப்போ எப்படின்னா, ஒரு கணினியோட வருகைக்கு பிறகு ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி தன்னுடைய பாட புத்தகங்களை தானாகவே படிக்க முடியும். கணினி வழியாக திரைவாசிப்பானோட உதவியோட மின் புத்தகங்களாக இன்றைக்கி நிறைய பாட புத்தகங்களை ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி தானாகவே படிக்கிறார். அதுக்கு அவர் இந்த கல்விசார் கணினி பயிற்சி எடுத்திருந்தால் மட்டும் போதுமானது, தன்னோட புத்தகங்களை தானே படிச்சுக்க முடியும். அதே போல் தேர்வு எழுதணும்னு அவர் விருப்பப்படுறாரு அப்படின்னாலும் கணினி அறிவு இருந்தால் மட்டும் போதுமானது. அதன் மூலமாக தன்னுடைய தேர்வுகள் அனைத்தையுமே அவராலேயே எழுதிக்க முடியும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு படித்த ஒரு முற்றிலும் பார்வையற்ற பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர் சிறப்பு பள்ளியில் இங்கே பூந்தமல்லியில் வந்து படித்தார். அவர் தன்னுடைய பொதுத் தேர்வில் தன்னுடைய 6 பாடங்களையும் கணினி வழியே எந்த தேர்வு எழுதக்கூடியவருடைய உதவி இல்லாமல் எல்லா பாடங்களையும் தானே எழுதினார். அதிலும் குறிப்பாக முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த தேர்வு எழுதின மாணவர் அந்த கல்லூரியிலேயே முதல் மதிப்பெண் பெற்று முதல் மாணவராக வந்திருக்கார் அப்படிங்கிறது அங்கே குறிப்பிடத்தக்கது. ஆக இப்போ இன்றைக்கி அந்த மாணவர் தான் இண்டிபெண்ட், அதாவது யாரையும் சாராமல் எழுத படிக்க முடியும் அப்படிங்கிறத அந்த தேர்வு எழுதுவதன் மூலமாகவும் அவர் அந்த பாட புத்தகங்களை கம்ப்யூட்டர் வழியாக படிப்பதன் மூலமாகவும் உறுதி செஞ்சிருக்கார். இதுக்கு அடுத்த கட்டமாக இப்போ ஒரு பார்வை மாற்றுத்திறனாளியாக நான் என்னோட இணைய வழியில், அதாவது நூலகங்களுக்கு போய் என்னுடைய பாடப்புத்தகங்கள்லாம் நான் படிக்கணும் அப்படிங்கிற காலகட்டம் மாறி, நான் இணைய வழியில் இருக்க நூலகங்கள், அதாவது ஆன்லைன் லைப்ரரிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கக்கூடிய எல்லா கட்டுரைகள், புத்தகங்கள், ஆய்வு கட்டுரைகள் இது எல்லாத்தையும் நானே கணினி வழியாகவே நான் என்ன பண்ணிக்க முடியும், ஆக்சஸ் பண்ணி அதோடைய தகவல் எல்லாத்தையும் சேகரித்து பார்வை உள்ள நபர் எப்படி ஆன்லைன் லைப்ரரிஸை ஆக்சஸ் பண்ணி தகவல் எடுக்கிறாங்களோ அது போல் நானும் பயன்படுத்திக்க முடியும். ஆக எனக்கு ஒரு கல்விசார் கணினி பயிற்சி எடுத்திருந்தேன் அப்படின்னா ஒரு பார்வை மாற்றுத்திறனாளியாக நான் என்னோட பாடப்புத்தகங்களை படிக்கிறது, குறிப்பெடுக்கிறது, தேர்வு எழுதுறது, இணைய வழியில் இருக்கக்கூடிய எல்லா நூலகங்களையும் அணுகி அதை எனக்கு தேவையான கட்டுரைகள், பாடங்கள் எல்லாத்தையும் நானும் படிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கல்விசார் கணினி பயிற்சி ரொம்ப அவசியமாக இருக்கும். ஸோ ஓகே, கல்வியில் பார்த்தாச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம், வேலை. அப்போ வேலையில் இந்த கணினியோட பங்கு என்ன ஒரு பார்வை மாற்றுத்திறனாளிக்கு? இன்றைக்கி பார்வை மாற்றுத்திறனாளி ஒரு பார்வை உள்ள நண்பருக்கு இணையாக அரசு துறையிலையும் தனியார் துறையிலையும் வேலை பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல இந்த கணினி அறிவு அவசியம். அதுவும் வேலைசார் கணினி அறிவு இருந்தது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இந்த திரை வாசிப்பானோட உதவியோட அங்கே இருக்கக்கூடிய கணினி வழியாகவே இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் எளிமையாக பண்ண முடியும், அவர்களுக்கு இணையாகவும் பண்ண முடியும். அப்படி நிறைய அரசு மற்றும் தனியார் துறையில் நிறைய பார்வை மாற்றுத்திறனாளி நண்பர்கள் நிறைய பதவிகளில் இன்றைக்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக நான் இன்றைக்கி ஒரு இமெயில் அனுப்பணும், வாட்ஸ்அப் பண்ணணும், இன்றைக்கி எல்லா தகவலுமே இமெயில், வாட்ஸ்அப்பில் ஸோ அடிக்கடி ஷேர் பண்ணுறாங்க. இப்போ இது ஒரு பார்வை மாற்றுத்திறனாளியாக நானும் பண்ணணும் அப்படின்னா எனக்கு இந்த வேலைசார் கணினி அறிவு கண்டிப்பாக அவசியம். இன்றைக்கி கம்யூனிகேஷன், தகவல் தொடர்புங்கிறதே வந்து என்னென்னா, நான் எனக்கு பிரெயில் மட்டும் தெரிஞ்சிருக்கு, ஆடியோ மட்டும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அது வழியாக நான் வந்து ஒரு பார்வையுள்ள நண்பரோட ஒரு பார்வை மாற்றுத்திறனாளியாக நான் பணிபுரியக்கூடிய அலுவலகத்தில் பண்ண முடியாது. அப்போ எங்கள் ரெண்டு பேத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான தகவல் தொடர்பு டூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணினி. ஸோ அப்போ கணினி வழியாக நான் தகவல் தொடர்பு பண்ணிக்கணும் அப்படின்னா எனக்கு இந்த வேலைசார் கணினி பயிற்சி கண்டிப்பாக அவசியம். ஸோ அது இருந்துச்சு அப்படின்னா நான் இங்கே இருக்கக்கூடிய எனக்கு நிறைய, அதாவது ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவாங்க, எல்லா வேலைகளையும் சம வாய்ப்பு. இதே கணினி எனக்கு நிறைய புதிய வகையான வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். ஸோ இது ஒரு வேலையில் ஒரு கணினியின் பங்கு எப்படி பார்வை மாற்றுத்திறனாளிக்கு உதவுது. சரி, இன்றைக்கி என்னோட அன்றாட தேவைகள் இருக்குது. நான் என்ன பண்ணணும், ஒரு பார்வை தெரிஞ்ச நண்பர் போல் இன்றைக்கி நான் ஆன்லைன் டிரான்சாக்ஷன், அதாவது இணைய வழி பண பரிமாற்றம் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி அதுக்கு கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி ஆன்லைன் செயலிகள் வழியாக இன்றைக்கி நிறைய பணம் பரிமாற்றம் பண்ணுறாங்க. இப்போ என்னாலையும் நான் இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்ப பயிற்சி எடுத்திருக்கேன் அப்படின்னா நானும் பார்வை தெரிஞ்சவங்க போலவே எனக்கு தேவைப்படுறதை நான் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிக்குவேன். ஆன்லைனில் ஏதாவது வாங்க விற்க ஆர்டர் பண்ணணும் அப்படின்னாலும் இன்றைக்கி அதுக்கு ஜொமோட்டோவிலேருந்து நிறைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நானே பயன்படுத்திக்க முடியும். ஸோ ஆக இந்த கல்வி அடிப்படை கணினியை நான் தெரிஞ்சிருந்தேன் அப்படின்னா கல்வி, வேலை மற்றும் என்னுடைய அன்றாட தேவைகள் அனைத்தையுமே நான் யாரையும் சாராமல் இண்டிபெண்ட்டாக நானே என்னுடைய வேலைகள் அனைத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கணினி அறிவு மிகவும் அவசியம். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்மளுடைய பொதுவான தேவைகள், அதாவது தமிழ்நாடு இ சர்வீஸ் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் நம்ம எப்படி அணுகணும், அதே போல் தமிழ்நாடு ப்ரைவேட் ஜாப்ஸில் இருக்கக்கூடிய நாக்ரி, லிங்க்டின் இதெல்லாம் எப்படி அப்ளை பண்ணணும். நம்ம இப்போ இன்றைக்கி நிறைய கல்லூரிகள்லாம் அப்ளிகேஷன் போடுறோம். அதுக்கெல்லாம் ஒரு காமன் பிளாட்ஃபார்ம், அதாவது வெப்சைட்ஸ் இருக்குது. அந்த வெப்சைட்ஸ் எல்லாத்தையுமே இன்றைக்கி நான் ஒரு முதலாம் ஆண்டு படிப்பதற்காக நான் எனக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா அந்த வெப்சைட்டில் போய் நானே என்ன பண்ணலாம், எனக்கு தேவையான கோர்ஸை செலக்ட் பண்ணி நான் வந்து சப்மிட் பண்ணலாம். இதுக்கெல்லாம் எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், இந்த கணினி அறிவு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நானே பண்ணிக்க முடியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி TNSDC, Tamil Nadu skill development கார்பரேஷனில் இருக்கக்கூடிய கோர்ஸுகள், அதில் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற அந்த தலைப்பில் நடத்திக்கிட்டு இருக்க அந்த கோர்ஸுகளுக்கு எல்லாத்துக்கும் நான் என்னை போய் பதிவு செஞ்சு அந்த TNSDC டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரக்கூடிய கோர்ஸில் நான் படித்து, ஸோ இன்றைக்கி நிறைய ஒரு தனியார் வேலைக்கு நான் போகணும்னு விருப்பப்பட்டாலும் நானே அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு எனக்கு அந்த வேலைசார் கணினி அறிவு இருந்துச்சுன்னா மட்டும் போதும். அந்த பயிற்சி எடுத்திருந்தேன்னா நானே அதை எல்லாத்தையும் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம் குரூப் 4, குரூப் 2க்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா என்னுடைய மெட்டீரியல்ஸ், அதாவது அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு வெப்சைட்ஸ் இருக்குது. அந்த வெப்சைட்டில் இருக்க பிளாட்ஃபார்ம் அங்கே போய் நான் என்ன பண்ணிக்கலாம், என்னுடைய புத்தகங்களை எனக்கு தேவையான காம்படிட்டிவ் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் நான் அங்கேயும் கணினியை பயன்படுத்தி எல்லாத்தையும் படித்து தெரிஞ்சுக்க முடியும். ஆக ஒரு கணினி அறிவு இருக்குது அப்படின்னா நான் கல்வியிலேருந்து வேலைவாய்ப்புலேருந்து எல்லாத்தையுமே நானே தன்னிச்சையாக செயல்பட முடியும். ஸோ யாரையும் சார்ந்து இருக்கணுங்கிற அவசியம் இருக்காது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா, பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு கணினி அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்து இருந்துச்சு அப்படின்னா, அவங்களோட டெய்லி ரொட்டீன்லேருந்து படிக்கிறதுலேருந்து எல்லாத்துக்கும் இருந்துச்சுன்னா அதோட எப்படி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு சின்ன குழந்தையிலேருந்து அவங்க பள்ளிக்கு வந்துட்டாங்க, உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தையால், பார்வையற்ற மாற்றுத்திறனாளி குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தையால் கவனிக்க முடியுதா அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். அந்த குழந்தையால் கவனிக்க முடியுது அப்படின்னா தான் நம்ம அதை வந்து அடுத்து எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா நம்ம பயன்படுத்துறது வந்து திரை வாசிப்பானை வச்சு கணினியை இயக்கிறதுக்கு நம்ம சொல்லித்தரோம். அப்போ கணினியை வந்து திரை வாசிப்பான் மூலியமாக தான் இயக்குறாங்கங்கும் போது அதை கேட்கணும். கேட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கணினியை அவங்களால இயக்க முடியுது. அதனால் முதல்ல அதை நம்ம வந்து செக் பண்ணுறோம். அதுக்கப்புறமா அந்த குழந்தை அதை கவனித்து படிக்கிறது எப்படிங்கிறத சொல்லித்தரோம். இப்போ இதே மாதிரி விசைப்பலகை, அதாவது கீபோர்டு சொல்கிறோம் இல்லையா, கீபோர்டு மூலியமாக அவங்க இன்புட் கொடுத்து தான் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட திரைவாசிப்பான் அதுக்கான பதிலை சொல்லுது. இப்போ நார்மலாக பார்வை உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மானிட்டரில் என்ன இருக்கோ அதை கண்ணால் பார்த்து படிக்கிறாங்க. இப்போ இதைய வந்து நம்ம குழந்தைக்கு எப்படி சொல்லித்தரோம்னா, அதை கீபோர்டு மூலியமாக ஒரு இன்புட் கொடுத்துட்டு அதை கேட்டு அதுக்கப்புறமா அதுக்கு என்ன பண்ணணுமோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்க்ரீன் ரீடர் எனக்கு வந்து ஓகே அப்படின்னு சொல்லுதுன்னா நான் என்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஆப்ரேஷன்ஸ் நம்ம சொல்லித்தரோம். அதை வந்து கேட்டு அதுக்கேற்ற மாதிரி இங்கேருந்து இன்புட் கொடுத்து அதை எப்படி பண்ணணுங்கிறத சொல்லித்தரோம். இது மாதிரி அந்த திரைவாசிப்பானை வச்சு அவங்க பயன்படுத்த ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் அடுத்து இந்த ரீடிங், ரைட்டிங் எல்லாம் சொல்லித்தரோம். இது எல்லாம் எங்கே வந்து கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அந்த குழந்தைக்கு டைப் பண்ணுறதுக்கு சொல்லி தந்துட்டேன் இங்கிலீஷில். இப்போ அவங்களோட பாடம்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கிலீஷு, தமிழ், சயின்ஸு, மேக்ஸு இது மாதிரி பாடங்கள் தான் இருக்குது இல்லையா? இந்த எல்லா பாடங்கள்லேயும் அவங்க கண்டிப்பாக எழுத வேண்டியது வரும். இப்போ எழுதணும் அப்படின்னா ஒன்று இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் எல்லாமே இங்கிலீஷில் இருக்கும் தமிழை தவிர, தமிழ் மீடியமாக இருந்தால் தமிழை தவிர எல்லாமே வந்து இங்கிலீஷை தவிர எல்லாமே தமிழில் இருக்கும். இப்போ இது மாதிரி இருக்கும்போது ரெண்டு டைப்பிங்குமே நம்ம சொல்லி தருவோம். தமிழில் எப்படி எழுதுறது, இங்கிலீஷில் எப்படி எழுதுறது, எப்படி அந்த திரைவாசிப்பானை கேட்டு படிக்க பழகிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சொல்லித்தரும் போது அவங்க என்ன ஆயிடுறாங்க, அவங்களோட புத்தகங்களை ஓப்பன் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சொன்ன மாதிரி எக்ஸாம்ஸ் ஸ்டார்டிங்லேருந்தே எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கெல்லாம் தான் எங்கேருந்து கீபோர்டு சொல்லித்தரதுலேருந்து, கீபோர்டு கீஸோட பேரை சொல்லித்தரதுலேருந்து எழுதுறது, படிக்கிறது. ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, இப்போ எழுதிட்டு இருக்கும் போது சில மிஸ்டேக்ஸ் வந்துருச்சுன்னா அதை எப்படி சரி செய்யறது, எடிட் பண்ணுறது, இதெல்லாம் சொல்லித்தரும். இப்போ இது மாதிரி சொல்லித்தரும் போது அவங்களுக்கு அவங்களோட கல்வியில் அதை அப்ளை பண்ணி பார்த்துக்கிறாங்க. இப்போ நான் எழுதிக்கிட்டு இருக்கேன், எனக்கு மிஸ்டேக் ஆகுது அப்படின்னா அதை என்ன கீ கொடுத்து அதை டெலீட் பண்ணணும், இல்லை நான் படிச்சுட்டு இருக்கிற டெக்ஸ்டில் சில மிஸ்டேக் இருக்குது, சில தவறுகள் இருக்குது அப்படின்னா அதை எப்படி திருத்தணும், இது எல்லாமே வந்து சொல்லித்தரும் போது அந்த குழந்தைகளோட எஜுகேஷனில் அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. இது மாதிரி தான் நம்ம சொல்லித்தர ஒவ்வொரு கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனும் அவங்களோட எஜுகேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எஜுகேஷனுக்கு அப்புறம் டெய்லி ரொட்டீன்லேருந்து இல்லை நம்ம அவங்க வேலைக்கு போகிறது எதுவாக இருந்தாலும் அந்தந்த ஆப்ரேஷனை சொல்லி கொடுத்தா போதும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு வேலை செய்கிறேன், ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்கேன், இல்லை வந்து டேட்டா வந்து மெயின்டைன் பண்ணுறதா என்னோடய ஒர்க் அப்படின்னா நான் அதுக்கு எக்ஸல் கற்றுக்கிட்டா போதும். எக்ஸல், அப்புறம் மெயில் பண்ண தெரியணும். இது மாதிரி விஷயங்களை நான் சொல்லித்தரும் போது அது எங்கே அப்ளை ஆகுது அப்படின்னா அவங்களோட வேலையில் அவங்க செய்கிற ரோலில் அதை அவங்களால ப்ராப்பராக செய்ய முடியுது. இதுக்கு பார்வை உள்ளவங்க நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்து பண்ணுறாங்க. இதை பார்வை மாற்றுத்திறனாளிகள் வந்து கேட்டு பண்ணணுங்கிறதுனால தான் எக்ஸ்ட்ராவாக இந்த கீபோர்டை நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த வாய்ஸை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்புட் கொடுக்கறதுக்கு சொல்லித்தரோம் முன்னாடியே. இப்போ இதை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் இதை வந்து அவங்களோட வேலையிலையோ இல்லை அவங்களோட எஜுகேஷன்லையோ அவங்களோட டெய்லி ரொட்டீன்லையோ அவங்க வந்து அதை அப்ளை பண்ணுறாங்க. இதுதான் வந்து அவங்க இந்த சின்ன குழந்தையிலேருந்து இதை அவங்க ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண போக போக என்ன ஆகிடுதுன்னா, நம்ம தனியாக வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதை சொல்லித்தரணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஆக மொத்தத்தில் இது என்னவா இருக்குது அப்படின்னா கம்ப்யூட்டர் சொல்லித்தரோம், இல்லை கம்ப்யூட்டர் கிளாஸ் குழந்தைக்கு அப்படிங்கிறது இல்லை. இது எங்கே உண்மையிலே தேவைப்படுதுன்னா அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எனக்கு வந்து நான் டெய்லியும் இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னா அப்போ அதுக்கு என்ன தேவையோ அதை தான் நான் முதல்ல கற்றுப்பேன். ஸோ கம்ப்யூட்டர் கிளாஸில் நான் என்ன கற்றுக்கிறேன்னா எனக்கு என்ன தேவைங்கிறத தான் நான் கற்றுக்கிறேன். நான் ஒரு குழந்தையா இருந்தால் நான் என்னோட ஸ்கூலுக்கு அதை எப்படி எடுத்துகிட்டு போகணும், என்னோட வகுப்பறைக்கு அந்த கணினியை எதுக்காக நான் பயன்படுத்தணும், அதுக்கு தான் நாங்கள் வந்து கற்றுக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்னா அங்கே நான் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருந்தாலும், நான் சின்ன வயசுலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் கூட அவங்க அங்கே எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட டெய்லி வேலைகள் இருக்கும். இப்போ டேட்டா எழுதலாம், அதை எடுத்து ஒரு ஃபோல்டரில் போட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஃபோல்டரில் வந்து அவங்க வேறு ட்ரைவில் அப்லோட் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இது மாதிரி விஷயங்கள் தான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட டெய்லி ஆப்ரேஷன்ஸ் இது மாதிரி தான் இருக்கும். இதுக்கான விஷயங்கள் தான் நம்ம வந்து இங்கே ஆப்ரேஷனில் சொல்லித்தரோம். கம்ப்யூட்டர் கிளாஸில் இதை தான் நம்ம வந்து சொல்லித்தரோம். ஒரு ஃபோல்டர் எப்படி க்ரியேட் பண்ணுறது, அதை எப்படி எடிட் பண்ணுறது, அதை எப்படி வேறு இடத்துக்கு கொண்டு போயிட்டு வைக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து நம்ம சொல்லித்தருவோம். அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க கூடாதுங்கிறதுக்கு தான் சொல்கிறோம். இப்போ வந்து கம்ப்யூட்டர் கிளாஸுங்கிறது கிடையாது, கம்ப்யூட்டர் அப்படி கற்றுக்கிறதுங்கிறது கிடையாது. அந்த குழந்தைக்கு இல்லை அந்த அடல்ட்டுக்கு அவங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த விஷயங்களை அவங்க பயன்படுத்திக்கலாம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி எப்படி கணினியை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க கணினியை ஸ்க்ரீன் ரீடரோட உதவியோட பயன்படுத்துகிறாங்க. ஸ்க்ரீன் ரீடர் அப்படின்னா என்னன்னு ஒரு சின்ன அறிமுகம் நம்ம இப்போ பார்ப்போம். ஸ்க்ரீன் ரீடர் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு மானிட்டரில் என்னெல்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையும் ரீட் பண்ணி அந்த பயனருக்கு சொல்கிறது தான் ஸ்க்ரீன் ரீடர். ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி ஸ்க்ரீன் ரீடரோட உதவியோட தான் அந்த கணினியை பயன்படுத்துகிறாரு. இப்போது ஸ்க்ரீன் ரீடர் முத முதல்ல எப்போ வந்துச்சு, அது அதனோட பேர்லாம் என்ன, எந்தெந்த வருஷத்தில் என்னென்ன ஸ்க்ரீன் ரீடர் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். முத முதல்ல IBM screen reader, இந்த ஸ்க்ரீன் ரீடர் தான் 1986 அறிமுகமாகுது. அடுத்து ரெண்டாவதாக ஜாஸ் அப்படிங்கிற இந்த ஸ்க்ரீன் ரீடர் 1987 ஜாஸ் அப்படின்னா ஜாப் ஆக்சஸ் வித் ஸ்பீச். அடுத்து 2000 நரேட்டர் அப்படிங்கிற இந்த ஸ்க்ரீன் ரீடர் அறிமுகமாகுது. அடுத்து 2005 வாய்ஸ் ஓவர் அப்படிங்கிற இந்த ஸ்க்ரீன் ரீடரும், 2006 NVDA அதாவது நான் விஷுவல் டெஸ்க்டாப் ஆக்சஸ் அப்படிங்கிற இந்த ஸ்க்ரீன் ரீடரும் அறிமுகமாகுது. இந்த ஸ்க்ரீன் ரீடரை பயன்படுத்தி தான் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி கணினியை பயன்படுத்துகிறாங்க. அதுலேயும் முக்கியமாக அதிகமாக பயன்படுத்துகிற ஸ்க்ரீன் ரீடர் அப்படின்னு பார்த்தோன்னா NVDA நான் விஷுவல் டெஸ்க்டாப் ஆக்சஸ், அப்புறம் JAWS job access with speech. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது நான் விஷுவல் டெஸ்க்டாப் ஆக்சஸ் அப்படிங்கிற இந்த ஸ்க்ரீன் ரீடர் தான். அடுத்து நம்ம கம்ப்யூட்டரை பற்றி பார்ப்போம். கம்ப்யூட்டரில் முக்கியமான முதல் 4 பகுதி இருக்குது. மானிட்டர், CPU அதாவது சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட், அடுத்து கீபோர்டு, அடுத்து மவுஸ். இது நாலும் தான் முதல் முக்கிய பகுதியாக இருக்குது. அடுத்து இந்த நாலுமே ஹார்ட்வேர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஹார்ட்வேர் அப்படின்னா நம்ம எதெல்லாம் தொட்டு பார்க்கக்கூடிய உபகரணமாக இருக்கோ அதெல்லாம் நம்ம ஹார்ட்வேர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த ஹார்ட்வேர் இயங்கணும் அப்படின்னா ஒரு சாஃப்ட்வேரோட ஹெல்ப் வேணும். சாஃப்ட்வேர் இல்லை அப்படின்னா நம்மளால் ஹார்ட்வேர் என்ன பண்ண முடியாதுன்னா அதை இயக்க முடியாது. இப்போ சாஃப்ட்வேர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு ஹார்ட்வேர் இயங்குறதுக்கான மூலப்பொருள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். சாஃப்ட்வேர் அப்படிங்கிறதே மொத்தம் 3 பகுதியாக பிரிக்கிறாங்க. சிஸ்டம் சாஃப்ட்வேர், அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர், அப்புறம் யூட்டிலிட்டி சாஃப்ட்வேர். இது போக இன்னும் சில சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மூணும் தான் முதல் முக்கிய சாஃப்ட்வேர்ஸாக இருக்குது. இப்போ நம்ம சிஸ்டம் சாஃப்ட்வேரை பற்றி பார்ப்போம். சிஸ்டம் சாஃப்ட்வேர் அப்படின்னா ஒரு கம்ப்யூட்டர் இயங்குறதுக்கான முக்கிய சாஃப்ட்வேர், அதாவது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான் மற்ற ரெண்டு சாஃப்ட்வேரும் இயங்குறதுக்கு சப்போர்ட் பண்ணுது. அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் அப்படின்னா ஒரு பயனர் நேரடியாக எந்தெந்த சாஃப்ட்வேர்லாம் பயன்படுத்த முடியுமோ, எடுத்துக்காட்டாக நம்ம வேர்டை சொல்லலாம், எக்ஸல் சொல்லலாம், பவர் பாயிண்ட் சொல்லலாம், அப்புறம் VLC media player கூட சொல்லலாம். இதை எல்லாத்தையும் நம்ம நேரடியாக ஒரு பயனர் பயன்படுத்துறதுனால அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து யூட்டிலிட்டி சாஃப்ட்வேர். இது வந்து மற்ற ரெண்டு சாஃப்ட்வேருக்கும் உதவி சாஃப்ட்வேராக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ ஆன்டிவைரஸ் அதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம பேக்ரவுண்டில் ரன் ஆகும். ஒரு பயனர் நேரடியாக அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதனால இதை உதவி சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம யூஸ் பண்ணுற ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி யூஸ் பண்ணுற ஸ்க்ரீன் ரீடர் கூட ஒரு யூட்டிலிட்டி சாஃப்ட்வேர் தான். இப்போது ஹார்ட்வேரை மொத்தம் 3 பகுதியாக நம்ம பிரிச்சுக்கலாம். என்ன என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். இன்புட் அப்படின்னா ஒரு பயனர் கம்ப்யூட்டருக்கு ஒரு கட்டளையை கொடுக்கறது தான் இன்புட். அடுத்து அவுட்புட். அவுட்புட் அப்படின்னா கம்ப்யூட்டர் வாங்கின கட்டளையை ஒரு தகவலாக தேடி கண்டுபிடிச்சி ஒரு பயனருக்கு தேவையான தகவலை திரும்ப கொடுக்கறது தான் அவுட்புட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து ப்ராசஸர் அப்படின்னு இன்னொரு ஹார்ட்வேர் இருக்குது. அது நம்ம இப்போ இன்புட்டாக கொடுக்குற கட்டளையை அதுதான் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ப்ராசஸ் பண்ணி திரும்ப அதை அவுட்புட்டாக நமக்கு மானிட்டர் வழியாக கொடுக்குது. இப்போது எப்படி ஒரு கட்டளை ஒரு பயனர் கம்ப்யூட்டருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். இப்போது இன்புட் அதாவது கீபோர்டை யூஸ் பண்ணி இப்போ நான் ஏ அப்படின்னு இப்போ நான் டைப் பண்ணுறேன் அப்படின்னா அது நேரடியாக எனக்கு அவுட்புட்டாக வந்துடாது. அது நேரடியாக என்ன பண்ணும் அப்படின்னா ப்ராசஸருக்கு போகும். ப்ராசஸர் என்ன பண்ணும் அப்படின்னா அதோட லாங்குவேஜில் கன்வெர்ட் பண்ணி நான் கொடுத்த கட்டளை அதை ப்ராசஸ் பண்ணி திரும்ப அதை அவுட்புட்டாக எனக்கு மானிட்டர் வழியாக எனக்கு காட்டும். இதை தான் இன்புட் அப்புறம் அவுட்புட் ப்ராசஸர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து ஒரு ஹியூமன் மாதிரி தான். இப்போ ஒரு ஹியூமன் எப்படி, உதாரணத்துக்கு ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு ஒரு வீட்டு பாடம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மாணவன் அதை என்ன பண்ணிக்கிறான்னா ஃபஸ்ட்டு அந்த வீட்டு பாடம் என்ன அப்படிங்கிறத இப்போ கேட்டுக்கிறான். இப்போ ஆசிரியர் சொல்கிறாங்க, நீ வந்து 1 2 10 வரைக்கும் எழுதிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த மாணவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா முதல்ல அது 10 வரைக்கும் அவன் பிரெயினில், அதாவது இப்போ கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் பிரெயின் அப்படின்னா CPU, central processing unit. அதே போல் தான் இப்போ ஒரு ஹியூமனும் இப்போ அந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவான்னா அந்த 1 to 10 வரைக்கும் இருக்கிறத அவன் ஃபஸ்ட்டு அவன் மைண்டில் ப்ராசஸ் பண்ணிவிட்டு அடுத்து அவன் அதை பேப்பர்லேயோ இல்லை நோட்லேயோ எழுதுறது தான் அவுட்புட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே மாதிரி கம்ப்யூட்டருக்கும் முதல்ல கீபோர்டு வழியாக நம்ம இன்புட் கொடுக்குறோம், அடுத்து CPU வழியாக அதை ப்ராசஸ் பண்ணுறோம், அடுத்து அதை அவுட்புட்டாக நமக்கு மானிட்டர் வழியாக கம்ப்யூட்டர் கொடுக்குது. இதுதான் ஹார்ட்வேர்ஸோட 3 பார்ட்ஸ். அடுத்து நம்ம சாஃப்ட்வேர் பற்றி பார்ப்போம். சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது இந்த ஹார்ட்வேர் இயங்குறதுக்கான ஒரு மூலப்பொருள். இப்போ சாஃப்ட்வேர் இல்லைன்னா இந்த ஹார்ட்வேரால் இயங்கவே முடியாது. இப்போ ஒரு ஹியூமனுக்கு எப்படி உயிர் முக்கியமோ அதே மாதிரி தான் ஒரு கம்ப்யூட்டருக்கு சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது. இப்போ சாஃப்ட்வேரில் மொத்தம் முக்கியமாக 3 பகுதி இருக்குது. அதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். First system software. System software அப்படின்னா ஒரு ஹார்ட்வேர் இயங்குறதுக்கான முக்கியமான முதல் இயங்குதளம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ஒரு உயிர் மாதிரி கம்ப்யூட்டருக்கு. அதை OS, operating system அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர், இது ஒரு பயனர் நேரடியாக பயன்படுத்துறது. இப்போ உதாரணமாக வேர்ட், எக்ஸல், பவர் பாயிண்ட் இல்லை VLC media player, இதெல்லாம் ஒரு பயனர் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை போய் அவர் நேராக பயன்படுத்தணும். அதனால அது அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து யூட்டிலிட்டி சாஃப்ட்வேர். யூட்டிலிட்டி சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது மற்ற 2 சாஃப்ட்வேருக்கும் ஒரு உதவி சாஃப்ட்வேர் மாதிரி. இப்போது இதை வந்து ஒரு பயனர் நேரடியாக போயிட்டு பயன்படுத்தணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இருக்காது. இது பேக்ரவுண்டில் அதுவாகவே ரன் ஆகிட்ருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஆன்டிவைரஸ், அப்போ ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி பயன்படுத்துகிற ஸ்க்ரீன் ரீடர்ஸ், அதெல்லாம் கூட நம்ம சொல்லலாம். இப்போது இன்புட் அப்படின்னா ஒரு பார்வையுள்ளவர்கள் மவுஸை யூஸ் பண்ணி இன்புட் கொடுப்பாங்க கம்ப்யூட்டருக்கு. அதே ஒரு பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளி கீபோர்டை யூஸ் பண்ணி தான் கம்ப்யூட்டருக்கு இன்புட் தர முடியும். அப்படி கீபோர்டை யூஸ் பண்ணி இன்புட் கொடுக்குறத CPU என்ன பண்ணும் அப்படின்னா ப்ராசஸ் பண்ணி மானிட்டர் வழியாக நமக்கு கொடுக்கும் அவுட்புட்டாக. இப்போது பார்வை உள்ளவங்களால தான் மானிட்டரில் இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி இப்போ மானிட்டரில் இருக்கிறத எப்படி தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னா ஸ்க்ரீன் ரீடரோட உதவியால். ஸ்க்ரீன் ரீடர் என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிறத இப்போ என்ன தகவல் அவுட்புட்டாக வந்திருக்கோ அதை நமக்கு ரீட் பண்ணும். அந்த ரீட் பண்ணுறதை நம்ம கேட்கணும் அப்படின்னா, ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி அதை கேட்கணும் அப்படின்னா ஸ்பீக்கர் அல்லது இயர்ஃபோன் அதை பயன்படுத்தி ஒரு பார்வை மாற்றுத்திறனாளியால் அந்த ஸ்க்ரீனில், அதாவது மானிட்டரில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் இன்புட் அவுட்புட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Thank you.